பொது இடங்கள்ல துப்புறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. துப்பார்க்கு துப்பாய துப்பு ஆக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு வள்ளுவரே பாடியிருக்காரு அப்படின்னு கேட்காதீங்க. வள்ளுவர் பாடினது மழை துப்புடையவர்களுக்கு சென்றடைய வேண்டும்னு. துப்பு கேட்ட மனுஷன் அப்படின்னு ஒருத்தனை எப்ப சொல்லுவாங்கன்னா, அவன் சரியான முறையில நல்லதை சமுதாயத்துக்கு செய்யாதவனை துப்பு கெட்டவன் சொல்லுவான். அப்படி துப்பு கெட்டவர்கள் செய்கின்ற வேலைதான் துப்புதல். எவ்வளவு வியாதிகள் பரவுது, எவ்வளவு நோய்கள், அதனால மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. நம்ம சமீபத்திய கொரோனால கூட துப்பக்கூடாது, முகமூடி அணிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த எச்சில் துகள்கள் வாயிலாக அந்த நோய் கிருமி பரவக்கூடாதுங்கிறதுனால தானே. அதனால துப்புறது பொதுவில் தப்பு அப்படிங்கிறது நம்ம மட்டும் இல்லை, நம்ம குழந்தைகள் மட்டுமல்ல, நம்ம சுற்றம் மட்டுமல்ல, எங்கெங்க சொல்லணுமோ அங்கங்க சொல்லி எல்லாரும் அந்த தப்பை பண்ணாம காப்பாற்ற வேண்டும். துப்புவது தப்பு என்பதை உணர்த்துவோம். உங்கள் அன்பு டாக்டர் சீர்காழி சிவ சிதம்பரம்.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு. துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.
துப்புறது தப்பு.